வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். கொழும்பு புதுக்கடை பகுதியில் சுற்றுலா பயணி ஒருவருக்கு கொத்து ரொட்டியை அதிக விலைக்கு விற்பனை செய்ய முயன்ற நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் வாழைத்தோட்டம் காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவருக்கு கொத்து ரொட்டியை 1900 ரூபாவுக்கு விற்பனை செய்ய முயன்றதுடனும் அவரை தகாத வார்த்தைகளால் திட்டிய குற்றச்சாட்டில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கொழும்பு புதுக்கடை பகுதியில் உள்ள ஒரு உணவகத்தைச் சேர்ந்தவர் எனவும் அவர் 17ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாகவும் காவல்துறையின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து பெரிய வெங்காயத்தை அரசாங்கத்தின் ஊடாக இறக்குமதி செய்வதா அல்லது தனியார் மூலம் இறக்குமதி செய்வதா என்பது தொடர்பில் இன்றைய தினம் தீர்மானிக்கப்படும் எனவும் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அது தொடர்பில் இன்றைய தினம் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 10,000 மெட்ரிக் டன் பெரிய வெங்காயத்தை இலங்கைக்கு ஏற்றுமதி செய்வதற்கு இந்தியா அனுமதி வழங்கியுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் பெரிய வெங்காய ஏற்றுமதிக்கு இந்தியா தடை விதித்துள்ளதன் மூலம் நாட்டில் பெரிய வெங்காயத்தின் விலையும் சடுதியாக அதிகரித்தது. இதற்கிடையில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பெரிய வெங்காயத்தை நாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு 10 முதல் 15 நாட்கள் வரையாகும் எனவும் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். முட்டை விலை அதிகரிப்பால் பண்டிகை காலங்களில் கேக்கு உற்பத்தியை மேற்கொள்ளவில்லை என விதுப்பக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அந்த சங்கத்தின் தலைவர் NK Jayewardene இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் சுமார் 25% கேக் உற்பத்தி மாத்திரமே மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்பொழுது சந்தையில் முட்டை ஒன்று 55 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை சந்தையில் மரக்கறிகளின் விலை மேலும் குறைந்துள்ளது. மலைநாட்டு பகுதிகளில் பயிரிடப்படும் மரக்கறிகளே இவ்வாறு வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள்வதற்காக இலங்கை முன்னெடுத்து வரும் மறுசீரமைப்பு பணிகள் மற்றும் வேலை திட்டங்களுக்கு சர்வதேச நாணய நிதியம் பாராட்டு தெரிவித்துள்ளது. நிதி ராயாங்க அமைச்சர், சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதித்துவ முகாமையாளர்கள் உள்ளிட்ட குழுவினருக்கு இடையே இடம்பெற்ற சந்திப்பின் போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் ஆரம்பமான சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியின் அரையாண்டு மாநாட்டின் போதே இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவை போன்று இலங்கையிலும் மீன்பிடி தடை காலத்தை அமுல்படுத்த வேண்டும் என கடற்தொழிலாளர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரையில் மீன்பிடி தடை காலம் இந்தியாவில் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தின் வடமாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்த கருத்துக்கள் வருமாறு: கடந்த 3 வருடங்களாக இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருகின்ற போதிலும் எந்த ஒரு அரசாங்கமும் அதனை நடைமுறைப்படுத்தவில்லை என தெரிவித்தார். இதேவேளை யுத்தத்திற்கு பின்னர் வடக்கு கடற்பரப்பில் தேசிய நீர்வள ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு திணைக்களத்தால் எவ்வித ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தின் வடமாகாண இணைப்பாளர் தெரிவித்துள்ளார். ஈரான் ஜனாதிபதி உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இம்மாதம் 24ஆம் தேதி இலங்கைக்கு வர உள்ளார். உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் இம்மாதம் 24ஆம் தேதி மக்களிடம் கையளிக்கப்பட உள்ளது. இத்திட்டத்தை திறந்து வைப்பதற்காக ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக நீர்ப்பாசன மற்றும் நீர்வளங்கள் ராயாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். குறித்த அபிவிருத்தி திட்டம் ஈரானிய ஜனாதிபதி மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் தலைமையில் திறந்து வைக்கப்பட உள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் கடந்த சனிக்கிழமை வான்வழி தாக்குதலை நடத்திய நிலையில் பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள பதற்றத்திற்கு மத்தியில் ஈரான் ஜனாதிபதியின் விஜயம் அமையவிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அதிகரித்து காணப்பட்ட கோழி இறைச்சியின் விலை எதிர்வரும் நாட்களில் குறைவடையும் என கோழி இறைச்சி உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதிக கேள்வி காரணமாக பல இடங்களில் ஒரு கிலோ கோழி இறைச்சியின் விலை 1500 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டதாக நுகர்வோர் குற்றம் சாட்டியிருந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது கோழி இறைச்சியின் கேள்வி குறைந்துள்ள நிலையில் கோழி இறைச்சியின் விலை குறைவடையும் என கோழி இறைச்சி உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த 6 நாட்களில் அதிவேக நெடுஞ்சாலைகளில் சுமார் 6,74,000 வாகனங்கள் பயணித்துள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் சுமார் 235 மில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அதிவேக நெடுஞ்சாலைகளை பயன்படுத்தும் போது வாகனங்களின் நிலைமை குறித்து அதிக கவனம் செலுத்துமாறு வீதி அபிவிருத்தி அதிகார சபை சாரதிகளை அறிவுறுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களில் மாத்திரம் அதிவேக நெடுஞ்சாலையில் உள்ளிட்ட வீதிகளில் 53 வாகன விபத்துக்கள் பதிவாகியுள்ளதாக அந்த அதிகார சபையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். விடுமுறையை அடுத்து அதிவேக நெடுஞ்சாலைகளின் பாவனை அதிகரித்துள்ளமையினால் அவற்றின் ஊடாக பயணிக்கும் வாகனங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்துமாறு சாரதிகள் அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். கச்சதீவு விவகாரம் ஒரு அரசியல் சித்து விளையாட்டு என்பதும் 50 ஆண்டுகளுக்கு முன்னால் முடிந்த பிரச்சனை என்பதும் பாஜகவினருக்கு தெரியும் என்று முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் கூறினார். சிவகங்கை காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கச்சதீவு குறித்து பாஜக தேர்தல் அறிக்கையில் எதுவும் குறிப்பிடாதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார்.
கோயம்புத்தூர் மக்களவை தொகுதியிலுள்ள அதிமுகவினர் பிரதமர் மோடிக்கு பக்கம் வந்துள்ளதாகவும் பாஜகவுக்கு ஆதரவாக அவர்கள் பணியாற்றி வருவதாகவும் அண்ணாமலை தெரிவித்தார். சூலூரில் செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த அவர் அதிமுக தலைவர்கள் ஒரு மாய உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பதாகவும் விமர்சித்தார். தான் வெற்றி பெற்றால் கோவை ரயில் நிலையம் உலகத்தரம் வாய்ந்த அனைத்து வசதிகளையும் கொண்ட நிலையமாக தரம் உயர்த்தப்படும் என்றும் கூறினார். அரிசி வழங்கப்படுவதைப் போல் ஒவ்வொரு ரேஷன் அட்டைகளுக்கும் தேங்காய் எண்ணெய் வழங்கப்படும் என்றும் வாக்குறுதி அளிப்பதாகவும் அண்ணாமலை தெரிவித்தார். அரசியல் கட்சிகள் ஆம்புலன்ஸ் மூலம் பணத்தை எடுத்துச் செல்வதாக சீமான் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சந்தோஷ்குமாரை ஆதரித்து மதுராந்தகத்தில் பிரச்சாரம் செய்த சீமான் அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என்றார். ஆரணி தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பாக்கியலட்சுமியை ஆதரித்து வந்தவாசி பழைய பேருந்து நிலையம் அருகே வாக்கு சேகரித்த சீமான் நாட்டை ஆண்ட கட்சியினர் தங்களது சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்காமல் ஓட்டுக்கு காசு கொடுப்பது ஏன் என்றும் வினாவினார். நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் நான் மலரவன். நன்றி, வணக்கம்.